Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். dhanusu ராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் ஆவணி மாதம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான நன்மைகள் உண்டு, கிரகங்களால் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, அதிலிருந்து ஏதாவது மீள்வதற்கு இறை வழிபாடு என்ன, இதை தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் உங்களுக்கு தெரியும். அவர் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. அதே சமயத்தில் உங்கள் ராசியை சனி பகவானும் பார்க்குறார். ஒரு பக்கம் நன்மை, இன்னொரு பக்கம் சின்ன சின்ன பிரச்சனைகள், ரெண்டும் கலந்து இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வருமானங்கள் இருக்குது, செலவுகள் இருக்குது. இன்னொரு பக்கம் உங்களுடைய ராசியை செவ்வாய் வேற பார்க்குறார். இது அத்தனையுமே ஒரு நன்மைகளையும் ஒரு சில பிரச்சனைகளும் உண்டு. என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது? சனி பார்க்குறதுனால ஃபஸ்ட்டு நீங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகணும். சனி அப்படின்னாலே இயற்கையிலேயே தடைன்னு அர்த்தம், காலதாமதம்னு அர்த்தம், டிலேன்னு அர்த்தம். ஸோ அதனால் இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எதுவாக இருந்தாலும் போஸ்ட்போன் பண்ணாமல் நல்லா உடைக்கு நல்லா யோசித்து எதை முதல்ல செய்யணும், எதை ரெண்டாவது செய்யணும்னு முடிவு பண்ணி ஃபாஸ்ட் அண்ட் குயிக்காக மூவ் ஆகுங்க. இதுதான் இந்த மாதம் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா சனி பார்த்தாலே சோம்பேறித்தனம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். எந்த ஒரு விஷயத்துமே நாளைக்கு நாளைக்கும் தள்ளி போட வேண்டிய எண்ணங்கள், சிந்தனைகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ அது மாதிரியான சூழ்நிலைகள்லேருந்து நீங்கள் விடுபட வேண்டிய காலங்கள் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய பண வசதி, பொருளாதார வசதி பரவாயில்ல, வரவுகள் இருக்குது, செலவுகளும் அதிகமாக இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குது? முயற்சி ஸ்தானத்துக்குரியவர் சனி, அவர் உங்கள் ராசியை பார்க்குறாரு. அதே சமயத்தில் உங்களுடைய வெற்றி ஸ்தானத்தையும் பார்க்குறாரு. ரொம்ப பெரிய ஹைலைட்டான விஷயம், உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் ராகு இருக்குது, குருவும் பார்க்குறது. அப்போ இறை வழிபாடு உங்களுக்கு நல்லா இருக்குது. உங்களுடைய முயற்சி ஸ்தானம் என்பது ஜாதகத்தில் 3ஆம் இடம். உங்களுடைய 3ஆம் இடத்துல ராகுவும் குருவும் தொடர்பு. வாழ்க்கையில் உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து அந்த பிரச்சனைகள் வந்து நீங்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் இறை அருளால் உங்களுக்கு உண்டு. யாராவது உங்கள் பிரச்சனையை தீர்ப்பதற்கு வருவாங்க அல்லது ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏதோ ஒரு விதத்தில் ஒரு ப்ராப்ளம் சால்வ் ஆகிறதுக்கு சொல்யூஷன் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் உங்களுக்கு நிறையா உண்டு. இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாகும். தேடுதல் என்பது பெரிய லெவலில் இருக்கும். உங்களுடைய தேடுதல் அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அத்தனை விதமான சோஷியல் மீடியாவையும் நீங்கள் தகவல் தொடர்பையும் பெரிய லெவலில் பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள், எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் மகிழ்ச்சி, சந்தோஷம், நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஒரு பக்கம் உறவுகளால் நன்மை, பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் உண்டு. அது மட்டும் இல்லை, இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள், அவர்களால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில் வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ, குறிப்பாக ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ, உங்களுடைய பிஸ்னஸ் ஓரளவுக்கு உங்களுக்கு லாபத்தையும் வருமானத்தையும் சம்பாத்தியத்தையும் கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சர்வீஸ் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறான், பரவாயில்ல. பட் அதே சமயத்தில் இந்த மாதத்தில் யாரெல்லாம் வந்து பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி, உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருக்குது, சேல் ஆகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிறதுக்கான வாய்ப்பு. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க, இடம் மாறணும்னு நினச்சிங்க, ஊர் மாறணும்னு நினச்சவங்களுக்கு இந்த ட்ரான்ஸ்ஃபர், இந்த மாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு அமைவதற்கான சுச்சுவேஷன் இந்த மாதத்தில் உங்களுக்கு நிறையவே இருக்குது. ஆக dhanusu ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் எவ்வளோக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அதை பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணி கொண்டு போங்க. அது ரொம்ப உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள், உங்களுடைய ஜாப், உங்களுடைய ப்ரொஃபஷன், கரியரை பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் சுக்கிர பகவான், அவர் உங்கள் ராசிக்கு கோச்சாரத்தில் 8ஆம் இடத்துல இருக்கார். அந்த 8ல் இருந்தாலே வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனைன்னு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை யார் பார்க்குறாருன்னா சனி பகவான் பார்க்குறார். அப்போ சனி பார்த்தாலே யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு வேலை உண்டு. யாரெல்லாம் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டீங்களோ அல்லது வெளியேற்றப்பட்டீங்களோ நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு பெட்டர் ஜாப் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, நான் எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, வயசாயிருச்சு, இனிமேல் வேலைக்கான வாய்ப்புகள் இருக்கா, ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்னு தெரியல, வேலை போனால் பழைய சேலரி கிடைக்குமான்னு தெரியலன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ நீங்களும் முயற்சி பண்ணுங்கள். இந்த மாதம் உங்களுக்கான வாய்ப்பு வேலையில் கண்டிப்பாக இருக்குது. இது வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஆல்ரெடி நான் சர்வீஸில் இருக்கேன், கவர்மெண்ட் செக்டாரில் இருக்கேன், கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கேன், நல்லதொரு ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க உங்களோட வேலையெல்லாம் பெரிய லெவலில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஏன்னா உங்கள் சர்வீஸ்க்குரியவர் சுக்கிரன் கோச்சாரத்தில் இந்த மாதம் 8ஆம் இடத்துல இருக்கார். அப்படி இருந்தாலே உங்கள் கூட வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்கள், உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய சுப்பீரியர் யாராக இருந்தாலும் சரி, அவர்களாம் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை இது அத்தனையும் இருக்குது. ப்ரொமோஷன் கிடைக்கலாம் ஒரி பண்ணாதீங்க. இன்க்ரிமெண்ட் வரல, இன்சென்டிவ் வரல, போனஸ் வரல, அரியர்ஸ் வரல, எதையும் பெருசாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். உங்களுடைய டியூட்டியில் நீங்கள் கவனமாக எப்பயுமே இருங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த மாதம் உங்களுடைய கரியரில் நீங்கள் பெரிய லெவலில் அச்சீவ் பண்ண முடியும். இல்லைன்னா எல்லாத்தாலையும் உங்களுக்கு தேவையற்ற மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள், வெளியே சொல்லாத முடியாத பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் இந்த மாதம் கிரக ரீதியாக உங்களுடைய கரியரில் இருக்குது. அதெல்லாம் அடக்கி வாசிங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் தேவை இருந்தால் மட்டும் லோனுக்கு அப்ளை பண்ணுங்கள். இல்லைன்னா லோன் வாங்குறதையும் நீங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைங்க. குறிப்பாக ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப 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 கவனமாக இருங்க. யாருக்கெல்லாம் விஷனில் பிரச்சனை இருக்குது, யூரினரி பிரச்சனை இருக்குது, அப்டமனில் ப்ராப்ளம் இருக்குது, கார்டியாக் ப்ராப்ளம் இருக்குது, குறிப்பாக நீரோ ப்ராப்ளம், நெப்ரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் உடலில் சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை கவனிக்க வேண்டிய மாதம் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் எனக்கு பெருசாக லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, கடன் இருக்குது, வட்டி கட்டுறேன் அப்படிங்கிறவங்க மட்டும் ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க.
ஸோ இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் 14ஆம் தேதிக்கு அப்புறம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். ஸோ 14ஆம் தேதி வரைக்கும் உங்கள் பிஸ்னஸில் லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் கிடைக்கிறதுல நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம் இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவீங்க. 14ஆம் தேதிக்கு அப்புறம் போத்தார் சைடு நீங்களும் பார்ட்னரும் தொழில் பண்ணிங்கன்னா ரெண்டு பேரும் லாபத்தை ஷேர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன ஸ்ட்ரகிள் இருக்குது. பட் இருந்தால் கூட உங்களுடைய 7ஆம் இடத்துல குரு, 7 அப்படின்னாலே கணவன் அல்லது மனைவின்னு அர்த்தம். அந்த இடத்துல குரு இருக்கிறது. இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு அல்லது திருமணமே தள்ளி போனவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் அல்லது அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் இருக்குது. ஃபர்தராக யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதத்தில் உங்களுடைய 9ஆம் இடத்துல சூரியன் இருக்கார், கேது இருக்கார். 14ஆம் தேதிக்கு அப்புறம் புதனும் அங்கே வந்துடுவார். 9ஆம் இடம் அப்படின்னாலே சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷன் இருக்கும், சேஞ்ச் ஆஃப் பிளேசஸ் இருக்கும், சேஞ்ச் ஆஃப் கம்பெனிஸ் இருக்கும். யாரெல்லாம் கம்பெனி மாறணும், கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக மூவ் பண்ணுங்கள். யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ண நினைக்கிறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இதுக்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இருக்குது. ஃபர்தராக நான் ஹையர் ஸ்டடி பண்ணுறேன், ஹையர் எஜுகேஷன் பண்ணுறேன், ஹையர் எஜுகேஷனுக்கு அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரி அப்ராடோ மூவ் பண்ணணும்னு நினைக்கிறேன், பாசிபிலிட்டிஸ் இருக்காங்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் உண்டு. நான் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதியில் வராத பணங்கள், அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பாஸ்போர்ட் வீசா அப்ளை பண்ணிவிட்டு இது வரைக்கும் வரல, டிலே ஆகிட்டு இருக்கிறவங்களுக்கு வருவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது. உங்களுடைய அந்தஸ்து, புகழ், கர்வம், செல்வம், செல்வாக்கு ஏதோ ஒரு விதத்தில் கூடும். இதுவும் இந்த மாதத்தில் இருக்குது. பட் அதே சமயத்தில் உங்களுடைய 11ஆம் இடத்தை குரு பார்க்கறது வாழ்க்கையில் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை பூர்த்தியாகும். அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்குது, நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் உங்களுக்கு அமையும். இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா புகழ், அந்தஸ்து, உங்களுக்கு வருமானங்கள், சம்பாத்தியங்கள் கூடும். அரசியல் இருக்கிறவங்களுக்கு ஏற்றம், முன்னேற்றம் இந்த மாதம் பரவாயில்லாமல் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது. ஸோ தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாதீங்க. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்க. ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணுங்கள். குறிப்பாக பெண்கள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இல்லாத தேவையற்ற அசிங்கங்கள், அவமானங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் நிறைய இருக்குது. உங்களுடைய லவ் சக்ஸஸால் நிறைய ஸ்ட்ரகிள், ப்ராப்ளம் இந்த மாதம் இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் பெண் தெய்வம் இருக்காங்கெல்லாம் பெண் தெய்வமுடைய வழிபாடு, குறிப்பாக அம்பாளுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் சிவ தரிசனம், சிவ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
குறிப்பாக விநாயகருடைய வழிபாடை நல்லா பண்ணிட்டு வாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக எங்கெல்லாம் நரசிம்மர் இருக்காரோ அவருடைய நரசிம்மருடைய வழிபாடு, குறிப்பாக ஆஞ்சநேய பகவானை நல்லா தரிசனம் பண்ணி வழிபாடு பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம், வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையும் குறையும். நன்றி, வணக்கம்.